Tamil channel ரசிகர்களுக்கு அன்பான வணக்கம். பொதுவாக நாம் சிவன் கோவிலுக்கு செல்லும் பொழுது சிவபெருமானையும் அங்கு எழுந்தருளியிருக்கும் மற்ற கடவுள்களையும் எந்த முறையில் வழிபட வேண்டும் என்பதை பற்றி பலருக்கு பலவிதமான சந்தேகங்கள் இருக்கலாம். பொதுவாக சிவபெருமானை வழிபடும் முறைகளை பற்றி சில குறிப்புகளை இப்பொழுது பார்ப்போம். சிவன் கோயிலில் உள்ளே நுழைந்தவுடன் நம் கண்களில் பிரம்மாண்டமாக தெரியும் ராஜகோபுரத்தை தெய்வ வடிவமாக எண்ணி வணங்கிவிட்டுத்தான் கோயிலின் உள்ளே நுழைய வேண்டும் என்பது நம் முன்னோர்களின் கருத்து. கோயிலுக்கு போக முடியாதவர்கள் தூரத்தில் இருந்தே கோபுர தரிசனம் செய்வது இறைவனை வணங்குவதற்கு சமமாகும். எனவேதான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். கோயிலின் உள்ளே சென்றவுடன் தெரிவதுதான் பலிபீடம். அதன் அருகிலே சென்று கீழே விழுந்து மனதில் உள்ள காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம் ஆகியவற்றை இந்த இடத்தில் பலி கொடுத்துவிட்டு இறைவனை வணங்கச் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு சிவன் கோவில்களிலும் பலிபீடம் அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்து இருப்பது கொடிக்கம்பம். இந்த கொடிக்கம்பத்தில் தான் கோயிலின் திருவிழா காலங்களில் கொடி ஏற்றி அதை ஊர் முழுவதும் தெரிவிப்பர். அடுத்து சிவனின் வாகனமான நந்தி அமைந்துள்ளது. இவரை வணங்கி அனுமதி பெற்ற பின்தான் சிவனை வணங்கச் செல்ல வேண்டும் என்பது கோயில் வழிபாட்டில் முக்கியமான ஒரு குறிப்பாகும். சந்நிதியில் முதலில் அருள்பாலிக்கும் முழுமுதற் கடவுளாம் விநாயகரை வணங்கி அவருக்கு முன் தோப்புக்காரணம் போட வேண்டும். அடுத்து மூலஸ்தானத்தில் உள்ள சிவபெருமானை ஒரே சிந்தனையுடன் வணங்க வேண்டும். பின் பிராகாரத்தில் உள்ள சுப்பிரமணியர், அம்பிகை, துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, பைரவர் ஆகியவரை வழிபடுவது மிகவும் சிறந்த பலனை தரும். கடைசியாக இறைவனை தரிசிக்க வரும் பக்தர்கள் கோரிக்கையை கணக்கெடுக்கும் சண்டிகேஸ்வரருக்கு முன் நின்று வந்தேன் வந்தேன், இறைவனின் தரிசனம் கண்டேன் கண்டேன் என்று மெதுவாக கூறி இரு கைகளையும் மெதுவாக தட்டி நன்றி சொல்லி வெளியே வர வேண்டும். கோயிலை விட்டு வெளியே வரும்போது சிறிது நேரம் கோயில் பிராகாரத்தில் உட்கார்ந்து வருவது மிகவும் சிறந்தது. இறைவா, நான் என் பிரார்த்தனையை உன்னிடம் கூறிவிட்டேன். இதில் எனக்கு எது தேவை, எது தேவையில்லை என்பது உனக்குத்தான் தெரியும். அதன்படி வரம் கொடு என்று பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். பின் மறுபடியும் கொடிக்கம்பத்துக்கு அருகே சென்று வடக்கு நோக்கி தலை வைத்து, பெண்களாக இருந்தால் இரண்டு கை, இரண்டு கால், தலை ஆகிய ஐந்து உறுப்புக்கள் தரையிலே படும்படியாக பஞ்சாங்க நமஸ்காரமும், ஆண்களாக இருந்தால் உடல் முழுவதும் தரையிலே படும்படியாக சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்துவிட்டு வெளியே வர வேண்டும். இப்படி வழிபடுவதே சரியான முறை என்று வழிபாடு முறையை வகுத்துள்ளனர் நம் முன்னோர்கள். ஆனால் நாம் ஏதோ கடமைக்கு கோயிலுக்கு சென்று வீட்டுக் கதைகளையும் அடுத்தவர்களை பற்றி தரம் தாழ்த்தி பேசுவதையும் ஆடை ஆபரணங்களை பற்றி மதிப்பீடு செய்வதையும் மட்டுமே செய்து வருகிறோம். இப்படி செய்வதால் இறைவனின் அருளை கண்டிப்பாக பெற முடியாது. மேல் குறிப்பிட்டுள்ள ஆலய வழிபாட்டு முறையை பின்பற்றி இறைவனை மனதிலே நிறுத்தி உள்ளம் முருக வேண்டினால் இறைவன் வேண்டியதை அளித்து அருள் பாலிப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த குறிப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் கொடுங்கள் மற்றும் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.